சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே.
இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்து எதற்காக முடிந்தது என்று சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முக்கியமான காரியத்தை கர்த்தர் அந்த சிலுவையிலே முடித்தார். அது என்ன முக்கியமான காரியம் அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்தீர்களானால், மனிதர்களுடைய மிகப்பெரிய பயம் என்ன? மரண பயம் இல்லையா? எல்லா மனிதனுமே, எல்லா மனிதனுக்குள்ளேயும், நம்ம கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இல்லாட்டினா நம்ம ஒரு இந்துவா இருக்கலாம், இல்லை யாரோ ஒரு பிராமணரா இருக்கலாம், இல்ல ஒரு முஸ்லீமா இருக்கலாம், எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் இருக்கிற ஒரு தவிர்க்க முடியாத பயம் என்னன்னா மரண பயம் இல்லையா? ஊழியக்காரர்கள் கூட இருக்கு, ஐயோ இன்னைக்கு செத்துட்டேன்னா என்ன பண்றது, ஊழியத்தை யார் தொடர்ந்து செய்வாங்க? இல்ல ஒரு தகப்பனா இருக்கணும், ஐயோ என் பிள்ளைகளை எப்படி பார்ப்பாங்க? எல்லாருக்குள்ளேயும் ஒரு மரண பயம் இருக்கிறது. அந்த மரண பயத்தை தான் கர்த்தர் முடித்தாராம். எபிரேயர் இரண்டாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்கள் படிப்போம். சத்தமாக ஒரு படிப்போம்.
ஆதலால் ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க, அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும்,
ஆ மரணத்திற்கு அதிபதியாகிய பிசாசானவனை தம்முடைய மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும்
ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார்.
ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலையாக்கும்படிக்கு அவர் அப்படியானார். எப்படியானார்? மரணத்திற்கு உள்ளானார். மரணம்தான் நம்முடைய ஜீவனை உருவாக்குவதற்கான ஒரு முடிவாக இருந்தது. அந்த முடிவை தான் கிறிஸ்து சிலுவையிலே நிறைவேற்றினார். மரணத்தை, மரண பயத்தை, தொடர்ந்து வருகிற மரணம் விழுங்கிக் கொண்டிருக்கிற மனிதர்களை விழுங்கிக் கொண்டிருக்கிற அந்த மரண ஆக்கினையை விழுங்கும்படியாக எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே முடித்தார். இந்த மரணம் வந்து கொடுமையானது இல்லையா? ஒரு கொடூரமானதுதான் மரணம் இல்லையா? ஆதியாகமத்திலே முதல் முதலாக தான் இந்த மரணம், முதல் மரணம் யாருக்கு ஏற்பட்டது? ஆதாம் ஏவாளுக்கு ஏற்பட்டது இல்லையா? ஆதாமிடம் அவர் என்ன கூறினாரு? ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல பார்ப்பீர்களானால், யாஸ் யாரும் வாசிக்க வேண்டாம், நான் சொல்கிறேன். நன்மை தீமை அறியத்தக்க இந்த கனியை புசிக்க வேண்டாம், இதை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். சாவாய்ன்னு சொல்லல, சாகவே சாவாய். For sure you will die அப்படின்னு. சாகவே சாவாய் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த பிசிக்கலா உன் சரீரம் சாகும், அது மட்டும் இல்ல, நீ ஒரு நித்திய மரணத்தை உத்தரித்துக் கொள்வாய்.
நீ எப்போது என் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போகிறாயோ, என் கட்டளைக்கு கீழ்ப்படியாதிருக்கிறதே பாவம். அந்த பாவத்தை செய்யும் போது நீ சாகவே சாவாய் என்று சொன்னார். ஆதாம் உடனடியாக சாகவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடங்களுக்கு மேலாக உயிரோடு இருந்து மரித்து போனான். ஆனால் அந்த ஆத்துமா மரணம் அடைந்து விட்டது, தேவனை விட்டு பிரிந்து போய்விட்டது. வேதம் சொல்லுகிறது யோவான் பதினேழாவது அதிகாரத்திலே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் பிதாவாகிய உம்மையும் அறிவதே நித்திய ஜீவன். தேவனை அறிகிற அறிவிலிருந்து மனிதன் விலக்கப்பட்டான். அந்த மரணத்தை அவன் உத்தரித்தான். அதுக்கப்புறம் தன்னுடைய சரீரத்திலே மரணத்தை அடைந்தான். சரீரத்திலே மரணத்தை அடைந்த அநேக மனிதர்கள், கர்த்தராகிய கிறிஸ்துவை அறியாமல் சரீரத்திலே மரணத்தை அடைந்த மனிதர்கள் நித்திய மரணத்திற்குள்ளாக கடந்து சென்று விட்டனர். இப்படி மனிதன் கிறிஸ்துவை அறியாமல் நித்திய மரணத்திற்குள் ஆண்டாண்டு காலமாய் சென்று கொண்டிருக்கிறதற்கு ஒரு முடிவை கொண்டு வரும்படியாக கிறிஸ்துவாகிய தேவன் மனித குமாரனாக அவதரித்து மரணத்தை அவர் ஜெயமாக விழுங்கினார். மரணத்தை தன்னுடைய மரணத்தினாலே ஜெயித்தார். இதைதான் கிறிஸ்து சிலுவையிலே அன்று முடித்தார். அது மட்டும் இல்ல, இந்த மரணம் என்பது ஒரு மரணம் கிடையாது. எல்லா மனிதர்களுக்கும் இரண்டு மரணம் உண்டு. நம்ம மரணம்னா எல்லாரும் பொதுவாக கிறிஸ்துவை அறியாதவர்கள், புறஜாதியினர், அஞ்ஞானிகள் என்ன நினைப்பாங்க? அவ்வளவுதான், செத்துட்டோம்னா முடிஞ்சுது, அவ்வளவுதான், இவனுடைய சகாப்தம் முடிந்து விட்டது என்று சொல்லுவாங்க. நம்ம இங்க வாழ்கிறது ரொம்ப ரொம்ப குறுகிய காலம். ஆனா எப்ப நம்ம மரணிக்கிறோமோ அதை நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? முடிவு வந்து விட்டது என்று நினைக்கிறோம். அதுதான் தொடக்கம். அது ஒரு அழிவின் தொடக்கமாக இருக்கும் அல்லது ஒரு ஜீவனின் தொடக்கமாக இருக்கும். இந்த டெத்துல பிகின் ஆகிற அழிவு அல்லது ஜீவன், அதை நம்ம எப்ப தீர்மானிக்கிறோம்னா நம்ம ஜீவனோடு இருக்கும்போது ஏற்கிற எடுக்கிற ஒரு தீர்மானத்தில் தான் இருக்கிறது. இந்த ஜீவன்ல இருக்கும்போது எனக்காக ஒருவர் ஏதோ ஒன்றை முடித்து வைத்திருக்கிறார், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேனா? என் மனதார உள்ளத்திலே அந்த கிறிஸ்து முடித்த முடித்து வைத்த அந்த காரியத்தை ஏற்றுக்கொள்கிறேனா என்று ஏற்றுக்கொள்ளும் போது நம்முடைய டெத்துல ஜீவனுடைய பிகினிங் ஆரம்பிக்கிறது. ஆண்டாண்டு காலமாய் அழுது புரண்டாலும் மாண்டார் மீளார் என்ற ஒரு பழமொழியை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா? எங்க அப்பா இறந்தப்ப எங்க அம்மா பயங்கரமா அழுதுட்டு இருந்தாங்க, மாசக்கணக்கு அழுதுட்டு இருந்தாங்க. எங்க மாமா வந்து சொன்னாங்க, ஆண்டாண்டு காலமாய் அழுது புரண்டாலும் மாண்டார் மீளார், எதுக்காக அழுகிற, விட்டுருக்கா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நான் உணர்கிறேன், ஆண்டாண்டு காலமாய் அழுது புரண்டாலும் மாண்டார் மீளார் எப்ப என்றால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத மனிதன் மரிக்கும் போது. ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மனிதன் நிச்சயமாக உயிர்த்து எழுவான். ஏனென்றால் கிறிஸ்து அவனுக்காக மரணத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். மரணத்தை அவர் முடித்து விட்டார் இல்லையா?
அந்த இரண்டாம் மரணத்திற்கு நாம் பாத்திரவான்கள் அல்ல. அந்த இரண்டாம் மரணம் அது ஒரு தண்டனை. அந்த தண்டனையை தான் கிறிஸ்து சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். வெளிப்படுத்தின விசேஷம் இருபது இருபதாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்து வாசிங்களேன். அந்த இரண்டாம் மரணத்தை குறித்து எழுதியிருக்கின்றது.
அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம். ஜீவ
மர மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம்.
ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான்.
ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான். Which is the second death. இரண்டாம் மரணத்திற்குள்ளாக தள்ளப்பட்டான். ஆகையினால எந்த ஒரு மனிதனும் கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் உயிரோடு இருக்கிறார், அவர் என் ஆண்டவர் என்பதை ஏற்றுக்கொண்ட மனிதனாக இருக்கும்போது அவனுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுகிறது. அவன் இந்த உலகத்தில் மரித்தாலும் அந்த இரண்டாம் மரணம் அவன் மேல் கிரியை செய்வது இல்லை. ஏனென்றால் அவனுடைய பெயர் என்ன புஸ்தகத்தில் இருக்கிறதா? ஜீவ புஸ்தகம். ஏதோ ஒரு புஸ்தகம் கிடையாது. அதுக்காக தான் சொல்கிறது, ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டவன் அப்படின்னா இவன் ஜீவனோடு இருக்க வேண்டும், இவன் நித்திய ஜீவனோடு இருக்க வேண்டும். எப்படி இவன் நித்திய ஜீவனோடு இருப்பான்? நான் செய்து முடித்த, நான் முற்றுப்புள்ளி வைத்த மரணத்தை இவன் விசுவாசித்தபடியினால் இவனுக்கு இரண்டாம் மரணம் என்பது கிடையாது. இவன் நித்திய ஜீவனுக்குள்ளாக பிரவேசிக்கிற ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படாதவன் எங்க போவானா? இரண்டாம் மரணத்திற்குள்ளாக அக்கினி கடலிலே, பிசாசுக்காகவும் பாதாளத்திற்காகவும் உருவாக்கப்பட்ட அக்கினி கடலிலே தள்ளப்படுவான். அங்கே தள்ளப்பட்டவன் ஆண்டாண்டு காலம் அவன் அழுது புறம் புலம்புவானா, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, நீங்க குடிச்ச கொஞ்ச காலத்துல நான் உங்களை ஏற்றுக்கொள்ளல, நான் இக்னோரன்ஸ் அசட்டையா இருந்துட்டேன், பாவ அனித்தியமான பாவ சந்தோஷங்களுக்குள்ள இருந்துட்டேன்னு. அவன் ஆண்டு ஆண்டு காலங்கள் அழுது புரண்டாலும் அவன் மீள்வதே இல்லை. ஏனென்றால் இந்த ஜீவன்ல தான் we have to make a decision. கர்த்தர் கொடுத்த இந்த தருணத்தில் தான் அவரும் வந்தார் இல்லையா? இந்த சரீரத்துல தான் பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாக இருக்கிறபடினால அவரும் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவராக வந்து மரித்து உயிர்த்தெழுந்தார். ஆகையினால மாம்சத்திலே இரத்தத்திலே இருக்கிற நாம் இந்த கிறிஸ்துவை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது அந்த நித்திய ஜீவனுக்குள்ளாக நாம் கடந்து செல்கிறோம் இல்லையா? இந்த மரண சரீரம் என்பது பாத்தீங்கன்னா, இந்த மரண இது வந்து மரணத்துக்கு சாவுக்கு ஏதுவான சரீரம் அப்படிதானே? இப்ப இரண்டாம் மரணத்துக்கு நம்ம பாத்திரம் இல்லை, அதை வந்து கர்த்தர் மீட்டுட்டாரு. சரி, முதல் மரணம் என்ன பிரதர்?
சாகவே சாவாயின்னு சொன்னாரு கர்த்தரு. அதற்காக தான் வந்து நம்மளை மீட்பதற்காக அவர் என்ன பண்ணிட்டாரு, வந்து தன்னுடைய உயிரை தியாகம் செய்து நம்மை மீட்டுக் கொண்டார் என்று சொல்லுகிறோம். இப்ப இந்த முதல் மரணத்தை நம்ம ஜெயிக்கணும், அப்படிதானே? மரணத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் என்றால் முதல் மரணத்தை நம்ம ஜெயிக்கணும் இல்லையா? ஆனா மனிதன் செத்து கொண்டுதானே இருக்கிறான். ஆதாம் செத்தான், அவன் பாவியா இருந்தா செத்தான்னு சொல்றீங்க. கிறிஸ்து அந்த நேரத்துல இல்ல. கிறிஸ்து மரணத்தை ஜெயித்த பின்பு நாம் மரிக்க கூடாதே. லாஜிக்கா பாத்தீங்கன்னா அதுதான் கொஸ்டின். நீங்க டீப்பா திங்க் பண்ணுங்க. ஆனா ஏன் இன்னும் மரித்து கொண்டிருக்கிறோம்? இன்னும் சீக்கிரமாவே மனுஷங்களா செத்துறாங்களே, ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முதல் மரணத்தையும் நாம் ஜெயிக்க போகின்றோம். அதை தான் கர்த்தர் செய்தார். முதல் மரணமாகி இந்த சரீர மரணத்தையும் நாம் ஜெயிக்க போகிற ஒரு நாட்கள் உண்டு. திருப்பிக் கொள்வோம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஏழு வசனங்களே.
இதோ ஒரு ரகசியத்தை
இருங்க சிஸ்டர், எல்லாரும் எடுத்துக்கொள்வோம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம். எல்லாரும் கவனமாக இந்த வார்த்தைகளை தியானிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஏழு வரை.
இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரை அடையவில்லை. ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள். நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையும் தரித்துக் கொள்ள வேண்டும். அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையையும் தரித்துக் கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுந்திருக்கிற வார்த்தை நிறைவேறும். மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தின் கூர் பாவம், பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், கடைசியிலே ஒரு எக்காலம் தொனிக்குமா, நாம் யாவரும் நித்திரை அடைவதில்லை அப்படின்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, ஒருவேளை கிறிஸ்து இப்ப வந்தாருன்னா நம்ம இன்னும் ஜ- மரிக்கல இல்லையா? யாவரும் நித்திரை அடைவதில்லை. ஒருவேளை நம்ம மரணத்துக்கு அப்புறம் வந்தாருன்னா நாம் மரித்தவர்கள். ஆனால் அந்த எக்காலம் தொனிக்கும் போது என்ன ஆகுமா? இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். கடைசி எக்காலம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். கிறிஸ்தவத்துடைய ஒரு அடிப்படையான ஒரு சத்தியம் என்னவென்றால், இந்த சரீரத்தில் இருக்கிற நாம் மீட்கப்படுவோம். சாவுக்கேதுவான இந்த சரீரம் மீண்டும் உயிர்த்து எழும்பும், உயிரோட எழும்பும் அப்படிங்கிறதா ஐம்பத்தி மூன்றாவது வசனம். அழிவுள்ளதாகிய இந்த சரீரம் அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இந்த சரீரம் சாவாமையையும் தரித்துக் கொள்ள வேண்டும். அழிவுள்ளதாகிய இந்த இது அழியாமையையும் சாவுக்கு ஏதுவாகிய இந்த சரீரம் சாவாமையும் தரித்துக் கொள்ளும் போது என்ன ஆகுமா?
மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும். இந்த முதல் மரணமாகிய சரீர மரணத்தை நாம் உயிர்த்தெழும் போது நாம் ஜெய் ஜெயித்து விடுவோம் இல்லையா? இரண்டாவது மரணத்தை ஏற்கனவே ஜெயிச்சாச்சு. முதல் மரணத்தை கர்த்தருடைய எக்கால சத்தம் தொனிக்கும் போது இந்த இரண்டு முதல் மரணத்தையும் நாம் ஜெயித்தவர்களாய் உயிரோடு எழும்புவோம். அதுக்கப்புறம் இந்த சரீரத்துக்கு அழிவு கிடையாது. கர்த்தர் எப்படி கிறிஸ்துவானவர் மகிமையின் சரீரத்திலே உயிர்த்தெழுந்தாரோ, நாம் உயிர்த்தெழும் போது எவ்வண்ணமாக இருப்போம் என்று அறிவதில்லை, ஆனாலும் அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் இருப்போம் என்பதை அறிந்திருக்கிறோம். எப்படி அவர் மகிமையின் சரீரத்திலே கிறிஸ்து இருக்கின்றாரோ அதே மகிமையின் சரீரத்தை உடையவர்களாய் ஆண்டாண்டு காலமாய் கர்த்தருடைய சமூகத்திலே மகிழ்ந்து களி கூறுகிறவர்களாய் நாம் இருப்போம். இதை தான் கர்த்தர் செய்திருக்கிறார். இந்த மீட்பை தான் கர்த்தர் செய்திருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் பதினாறு பதினொன்றாவது வசனத்தை படிப்போம்.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயங்கொள்ளுகிறவன் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை என்று பொழுது,
ஜெயங்கொள்ளுகிறவன் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை. இங்க இந்த ஐம்பத்தி ஏழாவது வசனம் என்ன சொல்கிறது? ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஏழுல, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மனிதன், அவரை பின்பற்றுகிற மனிதன் ஜெயம் கொண்டவனாயிருக்கிறான். கர்த்தர் இந்த முதல் மரணத்திலிருந்து அவனுக்கு ஜெயத்தை கொடுக்கிறார். இந்த ஜெயத்தை பெற்றுக்கொண்ட மனிதன் அந்த இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை. இதை தான் அவர் முடித்தார், சிலுவையில முடித்தார். இருபதாவது அதிகாரம் ரெவலேஷன் வெளிப்படுத்தின விசேஷம் இருபதிலே ஆறாவது வசனத்தை படிங்களேன்.
முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரமில்லை. இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராய் இருந்து அவரோடே கூட ஆயிரம் வருஷம் அரசாளுவார்கள்.
பாருங்க, ஆயிரம் வருஷம் ஒருவர் அழுது புரண்டு கொண்டிருக்கிறாரு. ஆனா கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மனிதன், உயிர்த்தெழுந்த மனிதன் என்ன பண்றானா, ஆயிரம் வருஷம் கர்த்தரோடு அரசாளுகிறான் என்று வேதம் சொல்கிறார். கர்த்தர் இப்படிப்பட்ட கிரியை, இப்படிப்பட்ட மகா ஆழமான மீட்பை உங்களுக்கும் எனக்கும் தரும்படியாக தான் அவர் சிலுவையிலே மரணத்தை உத்தரித்தார். ஏதோ சிலுவையின் மரணம், ஏதோ ஒரு கர்த்தர் தேவன் வந்து அவதாரமா வந்து மரித்து போயிட்டாரு, அதை வந்து நம்புனா அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிறோம். நம்புனா முடிஞ்சுது, அவ்வளவுதான், நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம். ஆனா இந்த ரட்சிப்புக்குள் இப்படிப்பட்ட ஆழமான காரியத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒவ்வொரு மனிதனும் நித்திய ஜீவனோடு இருக்கும்படியாக அவர் உருவாக்கினார். ஆதாமை பல எத்தனை லட்சங்கள் ஆண்டுகள் ஆனாலும் அவன் உயிரோடு இருக்கும்படி உருவாக்கினார். ஆனால் பாவம் அவனை மரணத்திற்குள்ளாக்கினது. ஆனால் கர்த்தரோ மாறாதவராய், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய், இவனை நித்திய ஜீவனுக்காக நான் உண்டாக்கினேன், இதே நித்திய ஜீவனை இவனுக்கு மீண்டும் நான் கொடுப்பேன் அப்படின்னு இரண்டாம் ஆதாமாக வந்து நம்மை மீட்டெடுத்தார். மரணத்தை சிலுவையிலே அவர் ஜெயித்தார்.
மரணத்திற்கு ஒரு முடிவை கொண்டு வந்தார். எல்லாம் முடிந்தது என்று அறிந்து முடிந்தது என்று கூறி தன் ஆவியை ஒப்பு கொடுத்தார். இவர்தான் கிறிஸ்து. இதுதான் அவருடைய அன்பு. உங்களை என்னை ஏதோ ரட்சிப்புக்குள்ளாக கொண்டு வந்து ஏதோ இந்த பூமியில நல்ல வாழ்க்கை கொடுத்துட்டு அடக்கம் பண்ணி முடிச்சிடறது இல்லை. அதற்கு அப்புறம் இருக்கிற துவக்கத்தை எண்ணிதான் கர்த்தர் உங்களை என்னை ரட்சித்திருக்கின்றார். ஆகையினால் அவர் முடித்தார், நம்மை ஆரம்பிக்க முடியாது. கர்த்தர் நல்லவர். நல்லவர். தொடர்ந்து அடுத்த வாரத்துக்குள்ளாக கடந்து செல்வோம். லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி ஆறாவது வசனத்தை படிப்போம். இதான் கடைசி வார்த்தை. ஒரு சில நிமிடங்களுக்குள்ளாக நாம் முடிக்க இருக்கிறோம். எல்லாரும் கவனமாக கேட்கும்படியாக.
இயேசு, பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார்.
பிதாவே, உம்முடைய கரங்களில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை ஒப்பு கொடுத்தார் இல்லையா? தேவனிடத்துல தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுத்து விட்டார். இப்ப பாத்தீங்கன்னா, ஏன் இந்த குறிப்பிட்ட இடத்துல கர்த்தர் கர்த்தராகிய கிறிஸ்து பிதாவாகிய தேவனை நோக்கி உம்முடைய கரங்களில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னான்னு பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறம் கிறிஸ்து செய்ய வேண்டிய காரியம் ஒன்றுமே கிடையாது. இதுக்கப்புறம் கிரியை செய்ய வேண்டியது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிதாவாகிய தேவன். ஏனென்றால் எந்த ஒரு மனிதனும் நீங்களும் நானும் இந்த சரீரத்துல இருக்கிற வரைக்கும் தான் கிரியை செய்ய முடியும். இந்த சரீரத்திலே நாம் வாழுகிற வரை மட்டும்தான் கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற முடியும். இந்த சரீரத்திலே நாம் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு ஃப்ரீ will, சுயமாய் முடிவெடுக்கிற ஒரு காரியம் உண்டு. மரணத்திற்கு பின்பு you are not, you cannot do anything. மரணத்துக்கு பின்பு நன்மையானாலும் தீமையானாலும் உங்களால் ஒன்றும் செய்ய இயலாது. எப்பொழுது நம்முடைய ஆவி இந்த இந்த சரீரத்தை விட்டு பிரிந்து போகின்றதோ அதுக்கப்புறம் அதுக்கு ஃப்ரீ will கிடையாது. It is it is a decision depend on what you have done when you are living. உங்களை மரணத்துக்கு நரகத்துக்கு செல்ல வேண்டுமா, பாதாளத்துக்கு செல்ல வேண்டுமா, இல்லை பரலோகத்திற்கு அனுப்ப வேண்டுமா என்பது உங்களுடைய முடிவு கிடையாது. மரணத்துக்கு பின்பு it is decided by God. ஆத்துமாவை கொல்ல வல்லவராய் இருக்கிற தேவனால மட்டும்தான் அது முடியும். ஆகையினால் கிறிஸ்து இந்த சரீரத்திலே எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு தன் ஆவி பிரிய போகிற அந்த சமயத்திலே அவரை மீண்டும் உயிரோடு எழுப்ப வல்லவராகிய பிதாவாகிய தேவனுடைய கரத்திலே தன் ஆவியை ஒப்பு கொடுத்தார். அவர் சரீரத்திலே என்ன வேணா செய்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவதாக அவர் உயிரோடு இருந்த காலத்திலே ஊழிய காரியத்திலே ஊழியத்தின் நாட்களிலே கர்த்தருடைய சித்தத்தை அவர் நிறைவேற்றினார். ஒவ்வொரு நாளும் பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றினார். யோவான் பதினேழாவது அதிகாரத்திலே நான்காவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், பிதாவே, நீர் எனக்கு கொடுத்த கிரியைகளை நான் முடித்தபடியால் உம்மை மகிமைப்படுத்தியிருக்கிறேன். I have glorified you on earth by completing the work that you gave me to do. இந்த சரீரத்தில நீங்க எனக்கு அசைன் பண்ண எல்லா டாஸ்கையும் நான் முடிச்சிட்டேன். So I am glorify you. அதை முடிச்சிட்டேன்.
இப்பொழுது டாஸ்க முடிச்சிட்டேன், இப்ப சரீரத்தையே நான் கொடுக்கிறேன், சரீரத்தை நான் முடிச்சிடறேன் ஆண்டவரே. I I completed the work when I was living and I am completing my body on the cross. ஏனென்றால் இது உம்முடைய சித்தம். அடியும் வேதனைகளும் வந்தபோது அதை தாங்கிக் கொண்டார். தம்பி அழகா சொன்னால நூத்தி ஐம்பது கிலோ எடை நினைச்சிருந்தா தூக்கி போட்டு போயிருக்கலாம், நினைச்சிருந்தா பயமுறுத்திருக்கலாம். தன்னை கண்ட்ரோல் பண்ணி வச்ச ஆத்மாவை, தன்னுடைய மனதை கட்டுப்படுத்தி கொண்டு, சரீரத்தில் ஏற்பட்ட வியாகுலங்களை, மரண உபாதிகளை ஏற்றுக்கொண்டு சரீரத்தில் எல்லாவற்றையும் தாங்கி முடித்த பின்பு இனி இது பிரிய போகிறது. I he know as a man, he know he cannot do anything more. தன்னுடைய பிதாவாகிய தேவனிடத்திலே தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுத்தார். அதை தான் அவர் செய்கிறார். சங்கீதம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஐந்து ஐந்தாவது வசனம் படிப்போமே.
உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். சத்தியபரனாகிய கர்த்தாவே, நீர் என்னை மீட்டுக் கொண்டீர்.
உமது கரங்களில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன், சத்தியபரனாகிய கர்த்தாவே நீர் என்னை மீட்டுக் கொண்டீர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சத்தியம் பண்ணின அந்த தேவன் நிச்சயமா நான் உன்னை மீட்பப்பா, நீ போ, நம்முடைய ஜனங்களுக்காக நீ மரணத்தை உத்தரி, நான் உன்னை மீட்டுக் கொள்வேன். சத்தியபரனாகிய தேவனுடைய கரத்துல தன் ஆவியை ஒப்பு கொடுக்கிறார். அவர் தான் மீட்க முடியும். ஏனென்றால் மரணத்திலிருந்து வெளியே வந்த ஒரு மனிதனும் இதுவரை கிடையாது. ஏதோ டெம்பரரியா வந்து லாசரஸ் அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து வாழ்ந்துட்டு மீண்டும் மரித்து தான் போனார்கள். ஆனால் நித்திய நித்தியமாக மரணத்திலிருந்து ஒரு மனிதன் விடுவிக்கப்பட வேண்டுமானால் அது தேவனால மட்டும்தான் முடியும். பிதாவாகிய தேவனால் மாத்திரம்தான் முடியும். எந்த மனிதனும் நித்திய ஜீவனோடு இதுவரை எழுந்தது கிடையாது இயேசுவை தவிர. ஆகையினால ஒப்பு கொடுக்கிறார். எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் எப்படியாக கூறுகிறது, அதை படிக்கலாம் முதல் பகுதியை மட்டும்.
தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே.
போதும் சிஸ்டர். தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே. இத வந்து ஆங்கிலத்துல என்ஐவி யாராவது வச்சிருக்கீங்களா? ஆங்கிலத்துல படிங்களேன் முதல் பகுதியை. Anybody have N I V? இதுல N I V போதும். Okay. And his incomparably great power for us who believe. That power is the same as the mighty strength he exerted when he raised Christ from the dead and seated at his right hand. அதாவது கிறிஸ்துவை உயிரோடு எழுப்புவதற்கு அவர் தம்முடைய பலத்த சத்துவத்தை அந்த இடத்துல அவர் எக்ஸர்ட் பண்ணார், கொடுத்தார். ஏனென்றால் மரணம் அத்தனை கொடூரமானது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு மனிதனையும் மீட்க முடியாத ஒரு நிலைதான் அந்த மரணம். இப்ப என்ன சொல்றாரு? கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின அதே வல்லமையை கொண்டுதான் உங்களை என்னை மீட்கப் போகிறார். இந்த சரீரம் மரணத்திற்கு ஒரு முடிவை கொண்டு வரப்போகிறது. நம்முடைய சரீரம் எப்படி கிறிஸ்துவின் சரீரம் உயிர்த்து எழுந்ததோ அதே போல ஒரு நாள் கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நாம் ஒவ்வொருவரும் ஒரு நாள் உயிர்த்தெழ போகிறோம்.
ஜெயம் கொண்டவர்களாய், இரண்டாம் மரணத்தை ஜெயித்தவர்களாய் நாம் எழும்பி பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்திலே உட்கார வைக்கப்படுகிறோம். இதை தான் கர்த்தர் முடித்தார். இதற்காக தான் தன் ஆவியை ஒப்புக் கொடுத்தார். கிறிஸ்துவை போலவே இந்த பூமியில நாம் வாழும்போது, ஊழியங்களை செய்யும் போது அவரை எப்படி அவமானப்படுத்தினார்களோ, அவரை எப்படி துன்புறுத்தினார்களோ, அதெல்லாம் இருக்கும்பா. அதுக்கு தான் நான் உன்னை சொல்றேன், சிலுவையை சுமந்து கொண்டு என் பின்னே வா என்று. அப்படி கிறிஸ்துவை போல எல்லாவற்றையும் சகித்து கொண்டு, சிலுவையை சுமந்து கொண்டு, பாடுகளை சுமந்து கொண்டு, கடைசி நாளிலே இந்த சரீரத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டு, ஆண்டவரே என் ஆவியை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். மரணத்துக்கு முன்பாக நாம் எல்லாருமே இதை சொல்லுகிற ஒரு தைரியம் உள்ளவர்களா இருக்க வேண்டும். பிதாவே, நீர் எனக்கு கொடுத்த வேலையை நான் முடித்து விட்டபடியால் உம்மை மகிமைப்படுத்தியிருக்கிறேன் என்ற அந்த வார்த்தையை சொல்ல தகுதியுள்ளவர்களாக அவருடைய கிரியைகளை கர்த்தர் நமக்கு காண்பிக்கிற கொடுக்கிற காரியங்களை முடித்தவர்களாய் நாம் அந்த நாளிலே சொல்ல வேண்டும். சொல்லிவிட்டு ஆவியை ஒப்பு கொடுக்கும் போது எக்காலம் தொனிக்கும். அப்போது சத்தியமாக நம்முடைய காதுகளிலே கேட்டு நாம் உயிரோடு எழும்புவோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Thank you. God bless you.
சிலுவையின் அன்பின் மறைவில் கிருபையின் இனிய நிழலில்.